ஆலங்குளத்தில் ஆதித்தமிழர் கட்சியினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
அருந்ததியர் இன மக்களுக்கு அடிப்படை வசதிகளை உடனடியாக செய்து கொடு.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே ஆதித்தமிழர் கட்சி சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் பொதிகை ஆதவன் தலைமை தாங்கினார். மாவட்ட அமைப்பு செயலாளர் சந்திரன், மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் கருப்பசாமி, ஆலங்குளம் தலைவர் சுரேஷ்குமார், மருதமுத்தூர் கிளை செயலாளர் மனோஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் தாலுகா மேல மருதப்பபுரம் அருந்ததியர் மக்களுக்கு அடிப்படை வசதிகள், சுடுகாட்டுக்கு எரிமேடை, தண்ணீர் வசதி செய்து தரக்கோரியும், தெற்கு காவலாக்குறிச்சி அருந்ததியர் மக்களுக்கு சுடுகாட்டு பாதை வேண்டியும் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரியும் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். ஆதித்தமிழர் கட்சி தென் மண்டல செயலாளர் பாஸ்கரன் ஆர்ப்பாட்டம் கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயற்குழு உறுப்பினர் குணசீலன், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாவட்ட துணைத் தலைவர் பாலு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி செங்கோட்டை ஒன்றிய துணை செயலாளர் எஸ்ரா, திராவிடர் தமிழர் கட்சி தெற்கு மாவட்ட செயலாளர் கரு வீரபாண்டியன், ஆதித்தமிழர் பேரவை தெற்கு மாவட்ட செயலாளர் கலிவரதன், பூர்வீக தமிழர் விடுதலை கட்சி மாவட்ட செயலாளர் இசக்கித்துரை, தமிழ் புலிகள் கட்சி மாவட்ட ஊடகப் பிரிவு குட்டிப்புலி கார்த்திக், மாவட்ட துணை செயலாளர் தமிழ் அரசு உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாவட்ட ஆலோசகர் சங்கை ராகவன் நன்றி கூறினார்.
ஆலங்குளம் தாலுகா மேலமருதபுரம் அருந்ததிய மக்களுக்கு அடிப்படை வசதிகள் பாதிக்கப்பட்ட அந்த வீடுகளை மீண்டும் புதுப்பித்து தர கோரியும், தெற்கு காவலாக்குறிச்சி அருந்ததிய மக்களுக்கு சுடுகாட்டு பாதை வசதி மற்றும் தண்ணீர் வசதி செய்ய கோரியும் ஆதித்தமிழர் கட்சியின் தென்காசி மாவட்டம் சார்பாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக ஆலங்குளம் வட்டாட்சி அலுவலரையும் ஆலங்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலரையும் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் இந்த கோரிக்கைகளை அதிவிரைவில் ஒரு மாத காலம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஒரு மாத காலத்தில் இந்த கோரிக்கைகளை செய்து கொடுக்கவில்லை என்றால் இன்று நடக்கிற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் போராட்டமாகவும் மாவட்ட ஆட்சியரிடத்தில் எங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, குடியுரிமை பொருட்களை ஒப்படைத்துவிட்டு சுடுகாட்டில் குடியேறும் போராட்டத்தை நடத்துவோம் என்று தென்காசி மாவட்ட ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக கூறுகிறோம். ஆதித்தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் பொதிகை ஆதவன்.